யூடியூப் நேயர்களுக்கு என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு பஞ்சபூத தத்துவத்தின் அடிப்படையிலே திருமண பொருத்தத்தை பார்ப்போம். இது ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்சஸ்ஃபுல். நீங்க எந்த ஒரு மற்ற கணித முறையை பார்க்க தேவையில்லை, மற்ற விஷயங்களும் பார்க்க தேவையில்லை. இதன்படி இருந்தால் எதையும் பார்க்காமல் திருமணத்தை செய்யலாம். இப்ப இந்த திருமணம் என்பது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் திருமணம் மிக மிக அவசியமானது. திருமணம் ஆனாதான் சமுதாயத்தில் அங்கீகாரம் கொடுக்கப்படுவார்கள் இல்லைங்களா? திருமணம் ஆகலை அப்படின்னா சமுதாயத்தில் உள்ள மக்கள் அங்கீகாரம் கொடுப்பது அரிதாகிவிடும் இல்லைங்களா? இப்போ திருமண பொருத்தத்தை பற்றி பார்ப்போம். பொதுவாக ஆண் லக்னமாக இருந்தாலும் பெண் லக்னமாக இருந்தாலும், பெண்ணாக இருந்தாலும் ஆணாக இருந்தாலும் அவர்களுடைய லக்னங்கள் இருவருக்குமே ஒற்றைப்படையில் இருக்க வேண்டும். உதாரணத்துக்கு மேஷ லக்னமாக வைத்துக்கொள்வோம், ஆண் ஜாதகமாக வைத்துக்கொள்வோம். அப்போ இதற்கு எந்த மாதிரி லக்னங்கள்லாம் பொருந்தும் அப்படின்னா, மேஷ லக்னமாக இருக்கின்ற பொழுது ஒற்றைப்படை பாவத்தில் அனைத்தும் லக்னங்களும் இந்த மேஷ லக்னத்துக்கு பொருந்தும். அப்போ ஒற்றைப்படை பாவங்கள் மேஷ லக்னத்திற்கு என்னென்ன லக்னமாக வருகிறது அப்படின்னா, மேஷம், மிதனம், சிம்மம், துலாம், தனுசு, கும்பம், இந்த மாதிரி லக்னங்கள் பொருந்தும். ஹண்ட்ரட் பர்சன்ட் பொருந்தக்கூடிய லக்னங்கள் மேஷ லக்னத்திற்கு. இந்த மேஷ லக்னத்திற்கு மட்டுமல்ல, எந்த லக்னமாக இருந்தாலும் அந்த லக்னத்தில் இருந்து ஒற்றைப்படை பாவங்கள் இருக்கின்ற லக்னங்கள் அனைத்துமே பொருந்தும் என்று சொல்லலாம். இது எதன் அடிப்படையில் பொருந்துகிறது அப்படி என்றால், இப்போ மேஷ லக்னம் உதாரணமாக பார்த்தோம் என்று சொன்னோம் இல்லையா? மேஷ லக்னம் என்பது நெருப்பு ராசி. அப்போ நெருப்பு ராசி மூன்று ராசிகள் இருக்குது, மேஷம், சிம்மம், தனுசு. இந்த மூன்று ராசிகளுமே மேஷ லக்னத்திற்கு பொருந்தும். அதே போல் அடுத்த மூன்று ராசிகள் இருக்குது. நெருப்பு ராசிக்கு அதீத நட்பு கொண்டது காற்று ராசி. காற்று ராசி மூன்று லக்னம் இருக்கிறது. மேஷ லக்னத்திற்கு மிதனம், துலாம், கும்பம், இந்த மூன்று லக்னமே சிறப்பாக பொருந்தும். இது எவ்வகையில் பொருந்துகிறது என்பது நாம் பார்ப்போம். மேஷ லக்னத்தில் உள்ள அனைத்து நட்சத்திரங்களும் இந்த மேஷம், சிம்மம், தனுசில் இருக்கிறது. அனைத்து நட்சத்திரங்கள் அப்படின்னா ஒரு கிரகத்தினுடைய, அதாவது மேஷ லக்னத்திலே கேதோட நட்சத்திரம், சுக்கிரனோட நட்சத்திரம், சூரியனோட நட்சத்திரம் இருக்கிறது. அதே போல சிம்மத்திலும் உள்ளது, அதே போல தனுசிலும் உள்ளது. ஆகையால் இந்த மூன்று லக்னமும் பொருந்தும். அடுத்தபடியாக காற்று ராசிகள் மிதுனம் மிதுனம் துலாம், கும்பம். இந்த ராசியிலே இந்த இந்த ராசி எப்படி பொருந்துகிறது என்றால் நெருப்பு ராசிக்கு காற்று ராசி நட்பு கொண்டது. ஆகையால் நீங்கள் எதுவுமே பார்க்க தேவையில்ல, ஈஸியாக லக்ன பொருத்தம் என்பது இந்த வகையிலே பொருத்தத்தை நீங்கள் பார்த்தோமானால் மிகவும் சிறப்பாக வரும். அதே போல் ராசி பொருத்தம் என்று சொல்வார்கள், நட்சத்திர பொருத்தம் என்று சொல்வார்கள். நட்சத்திரத்தை எடுத்தோமானால் ராசிகளும் வந்துவிடும் இல்லையா? இப்போ உதாரணத்துக்கு மேச லக்னம்னு பார்த்தோம் இல்லையா? மேச லக்னத்திலே ஆண் ஜாதகர் வந்து அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்திருக்காரு அப்படின்னா பெண் ஜாதகத்தில் அஸ்வினி நட்சத்திரம் வரக்கூடாது. மற்ற பரணி, கிருத்திகை இந்த இரண்டு கிருத்திகை ஒன்றாம் பாதம் வரைக்கும் வரலாம். அதுமாரி வருகின்ற பொழுது பொருந்தும். ஏன்னா ஒரே ராசி ஆயிடுது, மேஷ ராசி ஆயிடுது. ஆனால் அதில் நம்ம சொன்னபடி கேது சார கேது நட்சத்திரத்தில் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்திருந்தால் அதே அஸ்வினி நட்சத்திரத்தை இணைக்கக்கூடாது. பரணி, கிருத்திகை இந்த நட்சத்திரத்தில் உள்ள ஜாதகத்தை இணைக்கலாம். இது இதுதாங்க ரூல். மற்றபடி மிதுனம் மிதுன ராசி மிதுன ராசி, துலாம் ராசி, கும்பராசி இதில் பிறந்திருந்தாலும் இணைக்கலாம். அதே போல் சிம்ம ராசி, தனுசு ராசி இதில் பிறந்திருந்தாலும் இணைக்கலாம். மிக எளிமையாக இந்த பொருத்தம் அமைந்துவிடும். இது ரொம்பலாம் போட்டு நோண்டிட்டு இருக்க தேவையில்ல. அதே போல் ஏழாம் அதிபதி ஏழுக்கு சாதகமாக இருக்க வேண்டும். ஏழுக்கு சாதகமாக அப்படின்னா ஒன்று, மூணு, அஞ்சு, ஏழு, ஒம்பது, பதினொன்று இந்த மாதிரி பாவத்தில் இருவருக்கும் இருக்க வேண்டும். ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் ஏழாம் அதிபதி இந்த வகையில் இருக்க வேண்டும். மேலும் கலசரகாரகன் சுக்கிரன் அதே போல் ஒற்றைப்படை பாவத்தில் இருக்க வேண்டும். ஒன்று லக்னத்தில் இருக்கணும், இல்லைனா மூணாம் இடத்துல இருக்கணும், இல்லைனா அஞ்சாம் இடத்துல இருக்கணும், இல்லைனா ஏழாம் இடத்துல இருக்கணும், இல்லைனா ஒன்பதாம் இடத்துல இருக்கணும், இல்லைனா பதினோராம் இடத்துல இருக்கணும். இந்த மாதிரி சுக்கிரனும் இருக்க வேண்டும். இந்த மாதிரி இருந்து விட்டால் மற்ற கணிதம் எதுவுமே நீங்கள் பார்க்க தேவையில்லை. திருமணத்தை நல்லபடியாக நடத்தலாம். மேலும் இந்த ஒற்றைப்படை பாவத்தில் ஒற்றைப்படை பாவாதிபதிகள் இருந்தார்கள் அப்படின்னா வாழ்நாள் முழுக்க கணவன் மனைவி பிரிவு என்பது இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை என்று சொல்ல வேண்டாம். மேலும் தோஷங்கள் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, தோஷங்கள் பாவ கிரகங்கள் எங்கிருந்தாலும் தோஷத்தை காட்டும். இப்போ நம்ம முன்பே சொன்னபடி லக்னாதிபதி லக்னத்துக்கு சாதகமாகவும், ஏழாம் அதிபதி ஏழுக்கு சாதகமாகவும், கலஸ்தரக்காரகன் ஏழாம் இடத்துக்கு சாதகமாகவும் இருந்துட்டால் லக்னத்தில் பாவகிரகம் இருந்தாலும் ஏழாம் இடத்திலே பாவகிரகம் இருந்தாலும் பெரிது அளவில் தோஷத்தை ஏற்படுத்தாது. இப்போ சொன்ன விதிகளின்படி ஜாதகத்தில் இருந்தால் லக்னத்திலே பாவம் இருந்தாலும் ஏழாம் இடத்திலே பாவம் இருந்தாலும் பெரிய அளவில் தோஷத்தை ஏற்படுத்தாது. இப்போ ரெண்டாம் இடத்தில் பாவகிரகம் இருக்கிறது, எட்டாம் இடத்தில் பாவகிரகம் இருக்கிறது அப்படி என்றால், உதாரணத்துக்கு ஆண் ஜாதகமாக வைத்துக் கொள்வோம். ரெண்டாம் இடத்தில் பாவகிரகம் இருக்கு, எட்டாம் இடத்தில் பாவகிரகம் இருக்கு அப்படின்னா, ரெண்டாம் இடத்தில் பாவகிரகம் இருந்தால் குடும்ப நண்பர்களுக்கு தோஷத்தை காட்டும் என்று சொல்வார்கள். மேலும் ஏழாம் இடத்துக்கு லக்னத்துக்கு இரண்டாம் இடம் எட்டாம் இடம் வருவதால மனைவிக்கு ஆயுள் தோஷத்தை ஏற்படுத்தும் என்று சொல்வார்கள். இது உண்மைதான். ஆனால் இந்த இடத்துல ரெண்டாம் அதிபதி ரெண்டுக்கு சாதகமா இருந்துட்டா பெரிய அளவுல தோஷத்தை ஏற்படுத்தாது. அதே போல ஏழாம் அதிபதி ஏழு ஏழாம் இடத்துக்கு சாதகமாகவே இருந்துட்டா இந்த தோஷம் பெரிய அளவுல பெரிய அளவுல தோஷத்தை ஏற்படுத்தாது. அதே போல சொல்ல வேண்டாம். மேலும் எட்டாம் இடத்தில் பாவகிரகம் இருந்தால் ஜாதகருக்கு ஆயுள் தோஷத்தை ஏற்படுத்தும் என்று சொல்வது உண்டு ஜோதிட ரீதியாக. அப்படி இருக்கின்ற போது லக்னாதிபதி லக்னத்துக்கு சாதகமாக இருக்க வேண்டும். இருந்துட்டால் அந்த தோஷ நிவர்த்தி ஏற்படுகிறது என்று சொல்லலாம். மேலும் ஐந்தாம் இடத்திலே பாவகிரகம் இருந்தால் புத்திர தோஷத்தை ஏற்படுத்தும் என்று சொல்வார்கள். ஏழாம் இடத்துக்கு லக்னத்துக்கு ஐந்தாம் இடம் ஒன்பதாம் இடம் வருவதால் அங்கே மனைவிக்கு பாக்கிய தோஷத்தை ஏற்படுத்தும் என்று சொல்வார்கள் இல்லைங்களா? அப்ப ஐந்து கூடியவன் ஐந்துக்கு சாதகமாகவே இருந்துட்டா இந்த தோஷத்தில் இருந்து சற்று விடுபடலாம் இல்லைங்களா? முழுமையாக விடுபட முடியாது. ஏன்னா ஓரளவு பெரிய அளவில் வர்றதை விட ஒரு சிறிய அளவே வரும், மறுபடியும் அது சரியாகிவிடும். அந்த மாதிரி தப்பித்து கொள்வதற்குண்டான வழிதான் இது. இது ஒரு பொதுவான பலன்கள். ஆனால் இது மாதிரி இருந்து விட்டால் ஜாதகத்தை இணைத்து விடலாம். எல்லாத்துக்கும் இந்த மாதிரி இருக்குமா? இருக்காது இல்லைங்களா? எல்லா ஜாதகங்களும் அந்த மாதிரி இருந்துட்டா ஜோசியர்கிட்ட ஜோசியம் பார்க்கவே வரமாட்டாங்க, ஆட்டோமேட்டிக்காக முடிஞ்சிடும் கல்யாணம். இப்போ என்ன பிரச்சனைன்னு கேட்டிங்கன்னா, லக்னாதிபதி ரெண்டு ஆறு ரெண்டு நாலு ஆறு பத்து இந்த மாதிரி பன்னெண்டுக்கு போகிறது. ஏழாம் அதிபதி ரெண்டு நாலு ஆறு பத்து பன்னெண்டுக்கு போகிறது. கலஸ்தரக்காரகன் பத்து பன்னெண்டு ஆறு நாலு எட்டு இந்த மாதிரி போகிறது. இந்த மாதிரி போகின்ற பொழுதுதான் அங்கே திருமணம் என்ற ஒரு சம்பவத்தில் தடை தாமதங்கள் ஏற்படுது இல்லைங்களா? இந்த மாதிரி ஏழாம் அதிபதி கலஸ்தரக்காரகன் லக்னாதிபதி இது போன்ற விஷயங்கள்லாம் வந்து இரட்டைப்படையிலே செல்கின்ற பொழுது செல்கின்ற பொழுதுன்னா ஜாதகத்தில் இருக்கின்ற பொழுது பிரச்சனைகள் ஏற்படுகிறது. திருமணம் திருமணத்துக்கு சார்ந்த விஷயங்களில் தடைகள் தாமதங்கள் ஏற்பட்டு கொண்டே வருகிறது. அது நம்ம ஒன்றும் செய்ய முடியாது, விதியினுடைய அமைப்பு இல்லைங்களா? இதற்கு சில குருமார்கள் சில விதி விலக்குகளும் சொல்லியிருக்கார்கள். உதாரணத்துக்கு ஏழாம் பாவாதிபதி ஆறாம் இடத்துல இருக்காருன்னு வச்சுங்களேன். ஆறாம் இடத்துல இருக்கின்ற பொழுது ஏழாம் அதிபதி ஐந்தாம் இடத்திலே, அதாவது ஐந்தாம் பாவாதிபதி ஐந்தாம் இடத்திலே இருக்கின்ற ஜாதகத்தை இணைக்கின்ற பொழுது அது ஏழாம் பாவம் சரியாகிறது, தோஷ நிவர்த்தி ஆகிறது இப்படின்னு சில ஜோதிட குருமார்கள் சொல்றா சொல்கிறார்கள். இது எந்த வகையில் சாத்தியம் என்று ஆய்வு செய்கின்ற பொழுது ஆய்வு செய்தால்தான் தெரியும், நடைமுறையில் தெரியும். ஆனால் நிறைய பேர் சொல்கிறாங்க, புத்திர தோஷம் உள்ளவர்களுக்கு புத்திர தோஷம் இல்லாத ஜாதகத்தை வந்து இணைக்கும் போது புத்திர பாக்கியம் கிடைக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. இது நானும் ஜா ஜோதிட ரீதியாக நானும் நிறைய ஆய்வுகள் செஞ்சுருக்கேன். ஒரு சில கிட்டத்தட்ட ஒரு நூறு ஜாதகம் நம்ம அது மாதிரி செட் பண்ணுறோம் அப்படின்னா அதில் ஒரு பத்து ஜாதகம் பாஞ்சு ஜாதகம் ஃபெயிலியர் ஆகுது இல்லைங்களா? ஏன்னா எல்லாமே பிரபஞ்சம்தான், பிரபஞ்சத்துக்கு தான் தெரியும், கடவுளுக்கு தான் தெரியும் இல்லையா? அதே போல் ஜாதகம் கிடைக்கணும் இல்லையா? ஜாதகம் கிடைச்சாதான் நமக்கு அது செட்டா செட் ஆகும். ஜாதகமே கிடைக்கலன்னா என்ன பண்ணுறது? இந்த மாதிரி நிறைய ஜோதிட ரீதியாக நிறைய சிக்கல்கள் இருக்கத்தான் செய்கிறது இல்லைங்களா? நன்றி, வணக்கம்.